திடீர்னு எல்லாரும் வர்றாங்க. செல்ல இப்போ இவர் நம்ம எம்எல்ஏ ஒருத்தர் வீடியோ ஒன்று வந்தது, பொம்பளைய மடியில் உட்கார வச்சுட்டு அவரு வந்து உட்கார்றாரு. எல்லாரும் ஐம்பது லட்சத்துக்கு பேசுகிறாங்க, முப்பது லட்சம் பேரம் பேசுகிறாங்க. குடும்பம் எப்படி அதை தாங்கும்? அது சின்ன குடும்பம், அதுக்கு என்ன தெரியும்? ஓகே, ஸ்டாலின் ஐயா மாதிரி சாரிம்மா, தப்பாயிடுச்சுமா, தேங்க்யூமா வச்சுட்டிங்கன்னா அது வேற விஷயம். அந்த அந்த எஸ்பிக்கோ அல்லது அந்த அந்த சப் இன்ஸ்பெக்டருக்கோ தெரியுமா தெரியாதா? அதையே வெளில கொண்டு வரல இன்னி வரைக்கும். அப்போ அந்த ஆள் இன்னும் நீங்கள் இதில் இருக்கத்தானே செய்கிறாரு. ஆனால் தியாகராஜன் ஐயாவுக்கு மட்டும் ஒரு முடிவு எடுத்தீங்க. அவர் சொன்ன உடனே அவர்கிட்ட இந்த ஃபினான்ஸை தூக்கி ஐடியை கையில் கொடுத்தீங்க. இந்த பொண்ணு யாருங்க? யாருங்க அவங்க? சில மோசடிகளில் எல்லாம் ஈடுபட்டார். அதை இந்த அரசு கையாளும். மோசடியில் ஈடுபட்டதுக்காக கையாளணும், இந்த ஆளை சாவடிச்சதுக்கு இல்லை கையாளணும். மோசடியில் ஈடுபடுத்தது அந்த பொண்ணுடைய சுபாவமாகவே இருந்துருச்சு, அவங்க அம்மா சுபாவமாகவே இருந்துருச்சு. அதுக்கு நீங்கள் உள்ளே போட்டீங்கன்னா நாலஞ்சு வருஷத்துல வெளில வந்துருவாங்களே. நீங்கள் எதுக்குங்க போய் புகார் கொடுத்தீங்க? நகை தொலைஞ்சு போச்சுன்னு தானே கொடுத்தீங்க. அஜித்குமாரை சாவடிச்சிட்டா உங்கள் பிரச்சனை முடிஞ்சு போச்சா? உங்கள் ஒன்பது பவுன் முடிஞ்சு போச்சா? ஏன் திரும்பி போய் புகார் கொடுக்கல? ஏன்னா நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் பிரின்சிபால் வந்துடுறாரு, நூறு பேர் வந்துடுறாங்க. பதினஞ்சு நாளில் எத்தனையோ பேரை கல்யாணம் பண்ணி ஏமாத்துனீங்களா, அவங்கெல்லாம் வந்துடுறாங்க. அதில் தான் போய் பம்பினீங்க. நீங்கள் போய் நியாயவாதி மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. செந்தில் வேலுங்கிற ஒரு நல்ல காமெடியன் இருக்கார். அவர் பாவம் எப்படியாவது உயர்ந்து வந்து ஐநா சபை தலைவராகணும்னு முயற்சி பண்ணுறாரு. அவருக்கு இருக்கிற அறிவுக்கு அவர் ஐநா சபை தலைவராக ஆகலாம், அதிலெல்லாம் மாற்று கருத்து இல்லை. நிறைய பெரிய அரிஸ்டெல்லாம் கையில் வச்சுட்டு இருக்காரு. அவர் வந்து அவசரப்பட்டு இதை வெளில கொண்டு வந்து விட்டார். நான் கண்டுபிடித்து கொடுக்குறேன் பாருன்ட்டு கொண்டு வந்து விட்டார். அது பவுன்ஸ் ஆயிடுச்சு. அண்ணாமலை மேலே வாட்சில் கை வச்சதுக்கே ஒருத்தாள் நானூறு நாள் உள்ளே உட்காந்துருந்தான். அப்பயாவது படிப்பினைன்னு ஒன்று வேணும், அப்பயாவது சொரண புத்தின்னு ஒன்று வேணும்.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான தகவல்கள் செய்திகள் பலவற்றை பகிர்ந்து கொள்ள நம்மோடு இணைந்திருப்பவர் துக்ளக் வாசகர் ரவி டிடிஎஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சிவகங்கையில காவல்துறையினரால் கொலை செய்யப்பட்ட அஜித்குமாருடைய சகோதரர் நவீன் வந்து மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்காங்க. அதற்கு அவருடைய குடும்பத்தினர், அவருடைய உறவினர்கள் எல்லாமே முன்வைத்தது, அஜித்குமாரை காவல்துறையினர் அடித்து துன்புறுத்தி கொலை செய்யும் போது நவீனையும் தாக்கி இருக்காங்க. அவருடைய காலில் வந்து இப்போ ஒரு வலி ஏற்பட்டிருக்கிறது, நிற்க கூட முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் மதுரை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டு ஐசியூ வார்டில் இருக்கிறார் அப்படிங்கிற தகவலை முன் வச்சாங்க.
ரெண்டு விஷயம் அதில். நவீனே சொல்லியிருந்தார் பேட்டியில், சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ பேட்டியில் சொல்லியிருந்தார், அண்ணனை இப்படி கூப்பிட்டு போனாங்க, நான் போய் கேட்டேன், என்னையும் அடித்தாங்கங்கிறத அவர் சொல்லியிருந்தார். அது வந்து ஒரு சூழ்நிலை. ரெண்டாவது வந்து திடீர்னு, அதாவது ஒரு அஞ்சு பேர், அஞ்சு போலீஸ்காரன் பண்ண தப்பு, ஒரு பொம்பளை, அவங்களுக்கு வந்து உடனே இங்கே மேலேருந்து யாரோ சொல்கிறாங்க, அது டிஜியா ஏடிஜியா வேறு ஐஏஎஸ்ஆ யாருன்னு தெரியாது, அடிச்சிட்டாங்க. அந்த குடும்பத்தில் வந்து ஒரு இழப்பு ஏற்பட்டுருச்சு. பதினெட்டு இடத்துல அடிபட்டு செத்து போயிட்டான். திடீர்னு எல்லாரும் வர்றாங்க.
செல்வ இப்போ இவர் நம்ம எம்எல்ஏ ஒருத்தர் வீடியோ ஒன்று வந்தது, பொம்பளைய மடியில் உட்கார வச்சுட்டு அவரு வந்து உட்கார்றாரு. எல்லாரும் ஐம்பது லட்சத்துக்கு பேசுகிறாங்க, முப்பது லட்சம் பேரம் பேசுகிறாங்க. குடும்பம் எப்படி அதை தாங்கும்? அது சின்ன குடும்பம், அதுக்கு என்ன தெரியும்? ஓகே, ஸ்டாலின் ஐயா மாதிரி சாரிம்மா, தப்பாயிடுச்சுமா, தேங்க்யூமா வச்சுட்டிங்கன்னா அது வேற விஷயம். மற்றவங்கெல்லாம் வர்றாங்க, அப்போ அவனுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் இருக்கத்தான் செய்யும். அந்த அடிப்படையில் தான் அவன் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கணும். அவன் நல்லா இருக்கணும், அவங்க அம்மாவை நல்லா பாது பார்க்கணும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம வேண்டிக்கணும். அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சு.
இல்ல, நவீன் அவர்களை பொறுத்தவரைக்கும் காவல்துறையினர் என்னையும் அடித்து துன்புறுத்துறாங்க அப்படிங்கிறத தெரிவிக்கிறாங்க.
சொல்லியிருக்காரு, பேட்டியிலே சொன்னார், ஓப்பன் பேட்டியிலே சொன்னார். அவர் சொல்லும் பொழுது அதிமுக பேக்கிங் முதல்ல இந்த கேஸில் வந்து அதிமுக தான் வந்து இறங்கி அடிச்சுது. ஒரு நீ ரெண்டு பேர் வ வக்கீல் போய் இறங்கி அடித்தாங்க. எச் ராஜா அவர்கள் பேட்டி கொடுத்து அன்னைக்கு காலையிலேயே அந்த பிரச்சனையை பூதாகரமாக கொண்டு போனார். அப்படி தான் இது வெளியே வந்தது, இல்லைன்னா இது வெளியே வந்திருக்காது. அந்த வீடியோ எடுத்த புண்ணியவான்னால எல்லாமே நல்லது நடந்துருச்சு. இல்லைன்னா அந்த குடும்பத்தை பற்றி உங்களுக்கு நானும் நீங்களும் பேசிகிட்டே இருக்க மாட்டோம், கொடுத்து முடிச்சிருப்பாங்க. இல்லைன்னா அந்த ஒரு பொண்ணை ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு விசிகா நண்பர் வந்து தள்ளி விட்டு கொன்னுட்டாரு. அவங்க அப்பா ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் சாராயம் குடிச்சு செத்து போயிட்டாரு. அவங்க அம்மா அன்றைக்கே செத்து போயிட்டாங்க. அவங்க வீட்டில் ஒரு சின்ன பொண்ணு இருக்குது, அதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை அந்த குடும்பத்துக்கு வந்திருக்கும். நல்ல வேலையாக ஆண்டவன் வந்து காப்பாற்றிட்டான்.
இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா வாய்மொழி புகார் கொடுத்த நிகிதாவை பொறுத்த வரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் கைது செய்யப்படலை. தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் சிபிஐக்கு மாத்திட்டாங்க. சிபிஐ இந்த வழக்கை கையில எடுத்துட்டாங்களா அப்படிங்கிறது இந்த நிமிஷம் வரைக்கும் தெரியாம இருந்துட்டு இருக்கு. நிகிதா ஏன் இந்த நிமிடம் வரைக்கும் கைது செய்யப்படல?
ஐயா, நான் இந்த உதாரணத்துக்கு பலமுறை சொல்லியிருக்கேன். இப்போ செந்தில் பாலாஜி பற்றி ஒரு குற்றத்தை ஸ்டாலின் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜி ஐயா நீதிமன்றத்தில் போய் நாங்கள்லாம் பேசி முடிச்சிட்டோங்க, அவர் பேசலை, அவருடைய பிஏ யாரோ பேசி முடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. நீதிமன்றம் அதுக்கப்புறம் யோசித்து நீ என்ன மண்ணாங்கட்டி பேசி முடிக்கிறது, லஞ்சம் கொடுத்தேன்னா அதுக்கு பதில் சொல்லுன்னு அந்த கேஸை கொண்டு வந்தது. இப்போ ஸ்டாலின் ஐயா என்ன பண்ணியிருந்துருக்கணும், அவரை கட்சிக்குள்ளே சேர்த்துட்டார். நீதிமன்றம் ஓகே பண்ண உடனே கட்சிக்குள்ளே சேர்த்துட்டார். ஸ்டாலின் ஐயா நேர்மையான ஒரு அரசியல்வாதியாக இருந்திருந்தால் அவர் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொன்னால், யார் மூலமாக செந்தில் பாலாஜி மூலமாக வேலை கிடைத்ததோ தவறான ஆட்களுக்கு அவங்கள நீக்கியிருக்கணும். யார் செந்தில் பாலாஜி ஐயா முயற்சி எடுத்ததுனால யாருக்கு நேர்மையாக அந்த வேலை கிடைக்கணுமோ கிடைக்காம போச்சு பாருங்க, அவங்க கிட்ட அதை கொடுத்துருக்கணும். இதுதானே நியாயமான ஒரு விஷயம். இப்படித்தானே நீங்கள் ஒரு பிரச்சனையை தீர்க்கணும். நேர்மையான ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, செந்தில் பாலாஜி ஐயா வச்சுக்கிட்டு மற்ற வேலையெல்லாம் பண்ணி நானூற்றம்பது நாள் அவர் தூக்கி கொண்டு போய் உள்ளே வச்சிட்டீங்க. எதுலேயுமே நேர்மையாக ஒரு அணுகுமுறை. இந்த இடத்துல வெட்ட வெளிச்சமாக யார் அந்த அழுத்தம் கொடுத்ததுன்னு சொல்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவனுக்கு என்ன உண்மைகள் தெரியும் உங்கள் குடும்பத்தை பற்றி, மற்றவங்களை பற்றி? அவனை காட்டி கொடுத்துட்டா நீங்கள் உடனே பேச மாட்டீங்கிறதுக்கு. ஓகே, உங்ககிட்ட ஊடகம் இருக்குது, அது துப்பறிய வேலையெல்லாம் செய்யாமல் யார் அந்த தப்பு பண்ணாருங்கிறது இன்னி வரைக்கும் தெரிஞ்சாலும் சொல்லாமே இருக்கும், சொல்லாமே இருக்கும். யாரோ பண்ணிட்டாங்க, யாரோ பண்ணிட்டாங்க, யார் பண்ணாங்க?
அந்த அந்த எஸ்பிக்கோ அல்லது அந்த அந்த சப் இன்ஸ்பெக்டருக்கோ தெரியுமா தெரியாதா? அதை ஏன் வெளில கொண்டு வரல இன்னி வரைக்கும்? அப்போ அந்த ஆள் இன்னும் நீங்கள் இதில் இருக்கத்தானே செய்கிறாரு. ஆனால் தியாகராஜன் ஐயாவுக்கு மட்டும் ஒரு முடிவு எடுத்தீங்க. அவர் சொன்ன உடனே அவர்கிட்ட இந்த ஃபினான்ஸை தூக்கி ஐடியை கையில் கொடுத்தீங்க. மூணு தலைமுறையாக உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு அந்த முடிவு எடுக்கிறீங்க. ஆனால் இவரை காட்டி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இந்த பொண்ணு யாருங்க? யாருங்க அவங்க? இவங்களை இவங்களை தூக்கி அவங்க பண்ண தப்புக்கு ஜெயிலில் வைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? அதுக்கு உங்களுக்கு அமைச்சர் என்ன தெரியுமா சொல்கிறாரு? அவர் சில மோசடிகளில் எல்லாம் ஈடுபட்டார், அதை இந்த அரசு கையாளும். மோசடியில் ஈடுபட்டதுக்காக கையாளணும், இந்த ஆளை சாவடிச்சதுக்கு இல்லை கையாளணும். மோசடியில் ஈடுபடுத்தது அந்த பொண்ணுடைய சுபாவமாகவே இருந்துருச்சு, அவங்க அம்மா சுபாவமாகவே இருந்துருச்சு. அதுக்கு நீங்கள் உள்ளே போட்டீங்கன்னா நாலஞ்சு வருஷத்தில் வெளில வந்துடுவாங்களே. பணத்தை கொடுத்துட்டாங்கன்னா மூணு மாதத்துலேயே வெளில வந்துடுவாங்களே. அதுக்காக நீங்கள் அவங்கள ஜெயிலில் கொண்டு போய் போடணும். போட வேண்டியது இந்த இந்த அஜித்குமாரோடைய உயிரை எடுத்ததுக்காக தானே. அது அப்போ பண்ணால் தானே நீங்கள் உங்கள் சாரிக்கு மரியாதையே இருக்குது. இல்லைன்னா அது என்ன பனாரஸ் சாரி இல்லை சூரத் சாரி நீங்கள் போட்டீங்க. அப்போது ஒரு ஒரு விஷயத்தை நேர்மையாக அணுகணுங்கிற ஒரு எண்ணமே இவங்களுக்கு இல்லை. அதனால தான் அந்த அழுத்தம் கொடுத்த அதிகாரியை பற்றி தெரியல, எஸ்பியை தூக்கி போட்டாங்க.
இப்போ பாத்தீங்கன்னா நிகிதா அவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பேட்டியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, சாதாரணமா எல்லோரையும் போலதான், இங்க இருக்கக்கூடிய குடிமக்கள் போலதான் நானும் போய் ஒரு புகாரை கொடுத்தேன். மேலதிகாரிகளோ அல்ல வெளியில எங்கேயுமோ நான் யார்கிட்டையுமே எதுவுமே பேசல, யார் மூலமாகவும் ப்ரெஷர் எதுவுமே கொடுக்கல, சாதாரணமாக கொடுக்கப்பட்ட ஒரு வழக்கு தான், என்னுடைய நகை திருடு போயிருக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்ட வழக்கு தான் இந்த அளவுக்கு செயல்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல்களை தொலைக்காட்சியில தெரிவிக்கிறாங்க. இதை எப்படி பார்க்கலாம்?
இன்னும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ரெண்டு இட்லி கட்டி சட்னி வாங்கி கொடுத்தேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க போய் ஒரு புகார் கொடுத்ததுக்கப்புறம் அடி அடின்னு அடிக்கிறதுங்கிறது இவங்களை கேட்காம பண்ணுவாங்களா?
இல்ல, கொலை செய்யப்பட்ட சம்பவமே எனக்கு வந்து உடனே தெரியாது, அதன் பிறகு ஒரு நாள் கழித்த பிறகுதான் அந்த தகவலே தெரியும் அப்படிங்கிற நிலையில கருத்துக்களை முன்வைக்கிறாங்க.
ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேங்க, அவங்களுக்கு பாவம் தெரியாது. பட் நகை எங்கே இருந்ததுன்னா தான் அவங்களுக்கு தெரியுமில்ல. நகை எங்கே இருந்ததுன்னா தான் அவங்களுக்கு தெரியுமில்ல. நகை தொலைஞ்சு போச்சா? இப்போ காணுமா அந்த நகை?
இல்ல, இப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, குற்றவாளி அஜித் குமாரா அப்படிங்கிறது தெரியாது, நகை திருடு போயிருக்கிறது அவ்வளவுதான் அப்படிங்கிறாங்க.
இன்னைக்கு நகை திருடு போச்சுன்னு அவங்க சொல்கிறாங்களா? அது திரும்ப கிடைக்கல அப்படின்னு அவங்க சொல்கிறாங்களா? அப்பயே அவங்க மேட்ரு முடிஞ்சு போச்சு. அதோட மேட்ரு முடிஞ்சு போச்சு. நகை திரும்ப கிடைக்கலன்னா அவங்க என்ன பண்ணியிருக்கணும்? அந்த புகாரை இன்னும் அதிகமாக தானே கேட்டிருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நான் நகையை தொடச்சிட்டேங்க, உங்களை வந்து போலீஸ் அடிச்சிட்டாங்க, நீங்கள் உங்களுக்கு ஏதோ ஒன்று ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்க. ஓ பரவாயில்லைங்க, எனக்கும் நகை கிடைக்கல, அவருக்கும் உயிர் போச்சு, நான் போய் வீட்டில் படுத்து தூங்குறேன் அப்படின்னு தான் அந்த பொம்பளை சொல்லுமா? திரும்ப அதே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் என்னுடைய நகை தொலைஞ்சிருச்சு, நீங்கள் ஏன் இன்னும் கண்டுபிடிக்கலன்னு கேட்குமா கேட்காதா? இயல்பாக யோசிச்சு பாருங்கள். ஏன்னா ஒரு பத்திரிகையாளருக்கு கேள்வி கேட்க தெரியாதா? நேர்மையாக கேள்வி கேட்க தெரியாதா? அந்த அம்மா ஒரு கதை சொல்லிச்சுன்னா கதை கேட்டுட்டு வருவீங்களா? இப்போ அந்த நகை கிடச்சிதான் இல்லையா? நீங்கள் எதுக்குங்க போய் புகார் கொடுத்தீங்க? நகை தொலைஞ்சு போச்சுன்னு தானே கொடுத்தீங்க. அஜித்குமாரை சாவடிச்சிட்டா உங்கள் பிரச்சனை முடிஞ்சு போச்சா? உங்கள் ஒம்பது பவுன் முடிஞ்சு போச்சா? ஏன் திரும்பி போய் புகார் கொடுக்கல? ஏன்னா நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் பிரின்சிபால் வந்துடுறாரு.
நூறு பேர் வந்துடுறாங்க. பதினஞ்சு நாளில் எத்தனையோ பேரை கல்யாணம் பண்ணி ஏமாத்துனீங்களா, அவங்கெல்லாம் வந்துடுறாங்க. அதில் தான் போய் பம்பினீங்க. நீங்கள் போய் நியாயவாதி மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த பேட்டி எடுத்த அந்த பேட்டியாளர் வேணால் நான் பாராட்டணும். ஏன்னா அதுவே தெரியக்கூடாது, அவங்க ஏதாவது உளறிடுவாங்க அப்படிங்கிற பயத்தில் தானே அத்தனை காட்சி ஊடகங்களும் வாய மூடிட்டு உட்காந்துருக்கு. மிகப்பெரிய தொலைக்காட்சி ஊடகங்கள் நாங்கள் தான் நம்பர் ஒன், எங்கள் விவாதம் தான் நம்பர் ஒன்னு பேசுகிறவங்களாம் வாய மூட்டி ஏன் உட்காந்துருக்கான்? அந்த பொம்பளை கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி அதுதானே, நகை தொலைஞ்சுதுங்களா? ஆமாங்க நகை தொலைஞ்சிச்சு. அப்போ திரும்பி போய் புகாரை கொடுத்தீங்களா? அஜித்குமார் செத்து போயிட்டா வேலை முடிஞ்சுதா? இல்லை அந்த ஐம்பது லட்சத்துலேருந்து உங்களுக்கு ஒன்பது பவுனை தனியாக நவுத்தி கொடுக்குறேன்னு ஏதாவது சொன்னாங்களா? அப்படி தானே நேர்மையாக கேள்வி கேட்கணும். எங்கே போகிறது?
இப்போ நிகிதா அப்படின்னு சொல்லி பாஜகவில் இருக்கக்கூடிய ராஜினி அப்படிங்கிறவுடைய புகைப்படம், அண்ணாமலை அவர் கூட இருக்கக்கூடிய புகைப்படம் வந்து ஒரு ரூமரா வந்து சோசியல் மீடியாக்கள் எல்லாமே ஒரு சில பத்திரிகையாளர்களால் பரவப்பட்டது தெரியும், நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான்.
ஒரு சில பத்திரிகையாளர்லாம் இல்லைங்க. செந்தில் வேலுங்கிற ஒரு நல்ல காமெடியன் இருக்கார். அவர் பாவம் எப்படியாவது உயர்ந்து வந்து ஐநா சபை தலைவராகணும்னு முயற்சி பண்ணுறாரு. அவருக்கு இருக்கிற அறிவுக்கு அவர் ஐநா சபை தலைவராக ஆகலாம், அதில் மாற்று கருத்து இல்லை. நிறைய பெரிய அரிஸ்டெல்லாம் கையில் வச்சுட்டு இருக்காரு. அவர் வந்து அவசரப்பட்டு இதை வெளில கொண்டு வந்து விட்டார். நான் கண்டுபிடித்து கொடுக்குறேன் பாருன்ட்டு கொண்டு வந்து விட்டார். அது பவுன்ஸ் ஆயிடுச்சு. அண்ணாமலை மேலே வாட்சில் கை வச்சதுக்கே ஒருத்தாள் நானூறு நாள் உள்ளே உட்காந்துருந்தான். அப்பயாவது படிப்பினைன்னு ஒன்று வேணும், அப்பயாவது சொரண புத்தின்னு ஒன்று வேணும். இவர் ஒரு விவாதத்தில் சோ ஐயா வந்து இந்த மாதிரி சாராய கடையினுடைய சாராய ஆலையோடைய டைரக்டராக இருந்தாருன்னு விவாதத்தில் வைக்கிறாரு. சோ ஐயா எவ்வளோ பெரியவர், அவர் வந்து ஒரு சாராய ஆலையை நடத்துவாரா? ஆனால் ஒரு கிளைண்ட்டுக்கு ஒரு உதவி பண்ணணும். இருக்கிற டைரக்டர்ஸ் எல்லாம் வெளில போயிட்டாங்க, ஒரு டைரக்டர் தான் இருந்தாங்க, கையெழுத்து போட முடியாது. யாரையோ காட்டி கொடுத்து அவங்கள வந்து டைரக்டர் ஆக்கிக்கலாம், இல்லை நானே பண்ணுறேன்ட்டு இவர் இறங்கி பண்ணார். இதை எட்டு வருஷம் முன்னாடியோ பத்து வருஷத்துக்கு முன்னாடியோ, ப்ராபப்ளி ரெண்டாயிரத்தி ஒம்போதுன்னு நினைக்கிறேன், பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி பிரசாந்த் பூஷன் எடுத்து சொன்னார். இதை கொண்டு வந்து இப்போ சொல்கிறாரு. இவரை எப்படி ஒரு ஒரு சீரியஸான ஒரு விவாதக்காரராக வைத்து கொண்டிருக்காங்கன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியல. இதில் பெரிய மேதாவின்னு நினச்சிக்கிட்டு அடுத்த நாள் ட்ரோல் வேற பண்ணுவார், அவரை மடக்கி விட்டேன், இவரை ஒடுக்கி விட்டேன்னுவார். இதெல்லாம் தேவையா? அண்ணாமலை விஷயத்தில் வாயை மூட்டு உட்காருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுங்கிறத அன்பா அனுசரணையாக எடுத்து சொல்லுவேன்.
இப்போ ராஜினி அவர்கள் வந்து நான் தான் அந்த புகைப்படத்துல இருக்கிறது அப்படிங்கிறத தெரிவித்த பிறகும், செய்தியாக வந்த பிறகும் ஒரு சில பத்திரிகையாளர்கள் பார்த்தீங்கன்னா இந்த நிமிடம் வரைக்கும் பாஜக நிர்வாகி தான் நிகிதா அப்படிங்கிற கருத்துக்களை முன் வச்சுட்டு இருக்காங்க.
அமித்ஷாவுக்கு பதிலாக நம்ம பாரதி படத்தை போட்டாங்க, சந்தான பாரதி படத்தை போட்டாங்க. உடனே எல்லாரும் கேலி பண்ண வந்தாங்க. அப்போ இந்த மாதிரிலாம் நாங்கள் போஸ்டரை அடிக்க மாட்டோம், எங்களுக்கு போஸ்டர்னு சொன்னால் இப்படி தலைவர்கள் வரணும், இப்படி வரணும், இப்படி வரணும், இதுதான் எங்கள் பேட்டர்னு. உங்களை மாதிரி சாராய கடை அதிபர்கிட்டேருந்தெல்லாம் பணத்தை வாங்கிட்டு வந்து போஸ்டர் அடிக்க மாட்டோம்னு தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லிட்டாங்க. அதற்கு பிறகும் சந்தான பாரதி கிட்ட போய் ஒருத்தன் கேள்வி கேட்டிருக்கான், இவங்களுக்கெல்லாம் பாவம் என்ன பண்ணுறதுன்னே தெரியல, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஏதாவது ஒன்று பண்ணி பிஜேபி பற்றி பேசிக்கிட்டே இருந்தால் அறிவாலயத்தில் அப்படியே அப்படியே மேலே போய் வட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் ஆயிடலாங்கிற ஒரு எண்ணத்தோடு பண்ணுறாங்கன்னு நம்புகிறேன்.
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.